Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் பொட்டுக்கடலை லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இது ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. இது ஒரு கப் இருக்குது. இது வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு பொட்டுக்கடலை கடாயில் சேர்த்துட்டு அப்படியே வறுத்துக்கோங்க. லைட்டாக சூடாகட்டும். இந்த மாதிரி வறுத்துட்டு நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது நல்லா அரைப்பட்டுடும். கைவிடாமல் கலந்து விட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அவ்வளோதான், லைட்டாக சூடானா போதும். இது ஒரு தட்டில் மாற்றி வச்சுருங்க. இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது ஒரு முறை லைட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு இது கூட ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு அரை கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அது கூட கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, சும்மா லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு குறை குறைப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக சலிச்சு கூட எடுத்துக்கலாம். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு இதில் ஒரு ஐம்பது எம்எல் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலைக்கு வந்து நெய் கொஞ்சம் தாராளமாக தான் தேவைப்படும். நெய் கம்மியாக இருந்துச்சுன்னா தொண்டையில் அடைக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நெய் நிறையவே சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதை வறுப்பட்ட முந்திரி திராட்சையை நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவில் சேர்த்துக்கலாம். இந்த சூடான நெய் மாவில் சேர்க்கும் போது அந்த வெல்லம் வந்து நல்லா சூட்டில் கரைஞ்சிரும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நெய் கம்மியாக இருந்துச்சுன்னா உருண்டை பிடிக்க வராது லட்டு பிடிக்கிறதுக்கு. அதனால் கொஞ்சம் நெய் அதிகமாகவே சே தேவைப்படும் பொட்டுக்கடலை லட்டுக்கு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் இதில் நெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சா லட்டு வரணும், அந்த அளவுக்கு நெய் சேர்த்தா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக ஷேப் வரும். அதே மாதிரி வர வரன்னு மாவு உதிரி உதிராக எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி நெய் சேர்த்துட்டு நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க லட்டு. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் பிடிச்சிக்கோங்க. இந்த சூடான நெய் சேர்க்கும் போது அந்த வெல்லம் கரைஞ்சி கொஞ்சம் மாவு வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். நல்லா இந்த மாதிரி அழுத்தி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி பொட்டுக்கடலையை வறுத்துட்டு நெய்யெல்லாம் காய்ச்சி சேர்த்து நீங்கள் லட்டு பிடிக்கும்போது இது ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சுருக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் தான் இதே மாதிரி எல்லா மாவையும் லட்டு பிடிச்சி வச்சுக்கலாம். சூப்பராக தயாராகிடுச்சு நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் பொட்டுக்கடலை லட்டு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.